ரொம்ப ஆர்கானிக்காக அவர் வந்து சினிமா கற்றுக்கிட்டு பாலுமகேந்திரா சாரோட இதில் கற்றுக்கிட்டு ஒரு மெட்ரோன்னு ஒரு படம் நடித்து அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகும் கூட வந்து ஏதோ வந்து ரொம்ப அவசரமாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அந்த மெட்ரோ டீம் கூடவே திருப்பி ட்ராவல் பண்ணி ஒரு அழகாக ஒரு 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 படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த படம் வந்து என்னென்னா, அந்த படத்தை வந்து அவங்க அந்த அந்த அது மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணி கவிதா போன்ற ஒரு தயாரிப்பாளரோட பேனரில் அதை நடிக்கணும் அப்படின்னு வரும் பொழுது அதோட ரீச் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்கள பற்றி சொல்லணும். அவங்க இப்போ நீங்கள் நம்ம ஜெய் கார்த்திக் என்ன அவர் வந்தார், நம்ம ஸ்டேஜில் பார்த்துருப்போம்.
இயக்குனர் SM Pandi இயக்கத்தில் கவிதா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராபர். இந்த படத்துல சத்யா, ஜெயபிரகாஷ், தீபா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராபர் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் நமது கவிதா அவர்கள் நிறைய அவதாரம் எடுத்திருக்காங்க. ஒரு பத்திரிகையாளராக, ஒரு தொகுப்பாளராக, இன்னைக்கு தயாரிப்பாளராக. எனக்கு என்னென்னா, எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணும் பொழுது வந்து ஸ்டேஜில் ஏறி பார்க்கும் பொழுது அந்த அந்த ஏரியாக்குள்ளே இருப்பார். அந்த பொண்ணு முதல் ரோ இருப்பாங்க, அந்த அடுத்த ரோவில் இருப்பாங்க. ஒரு ஏகதாளமாக பார்த்துட்டே இருப்பாங்க. என்னதான் பேசிடுவேன், இந்த படம் என்னதான் பண்ணும். எல்லாருக்கும் என்னென்னா, ஆக்சுவலாக வந்து என்னென்னா, ஒரு நடிகராக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், ஒரு படம் வெளியீட்டுக்கு தயாராகிடுச்சு, அதுக்கான விழா எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு விழாவாக அதை பார்ப்பாங்க. ஒரு சந்தோஷமான தருணத்தில் தான் இருப்பாங்க. ரொம்ப பயத்தில் இருக்கிறது வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர். எவ்வளோதான் தைரியமாக காமிச்சிக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது அதை கொண்டு போய் பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதோட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக உள்ளே வரும் பொழுது நம்ம தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு படத்தை பற்றி என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது வரைக்கும் கவனிச்சிக்கிட்டு இருக்காங்கிறப்ப அதுக்கான ஒரு நடுக்கத்தோட நான் வந்து பேச ஆரம்பிப்போம் டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ இந்த தரம் பார்க்கும்போது நான் இதை வந்து கவனிக்கணும்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம சகோதரி கவிதா அவர்கள் வந்து என்ன மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்தேன். பார்த்தா ஜாலியாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டு விஷயம். தயாரிப்பாளர்களுக்கு வந்து பொதுவாக என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, பத்திரிகையாளர்கள்ட்டேருந்து ஆதரவை பெறணுங்கிற ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் ஒன்று இருக்கும். நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு நினச்சா கூட பத்திரிகையாளர்கள் சப்போர்ட் பண்ணாதான் அது வந்து வெற்றி அடையுங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்கே வந்து பார்க்கும் பொழுது ஒரு சக பத்திரிகையாளர் ஒரு தயாரிப்பாளராக உயர்ந்து நிற்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நிறைய சீனியர் பிஆர்ஓக்கள் வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தை இந்த படத்துக்கும் தயாரிப்பாளருக்கும் கொடுத்தது வந்து மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக தோணுச்சு. இந்த படத்தோட வெற்றி இந்த குழுவுக்கு இதை விட ஒரு சிறந்த ஆசீர்வாதம் கிடைக்காது அப்படின்னு தோணுச்சு. இப்போ சமீபத்தில் நம்மளோட பிஆர்ஓவா இந்த படத்துக்கு பிஆர்ஓவா அறிமுகப்படுத்தினவங்க வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து பிஆர்ஓவா இருந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக எங்களுக்கே தெரியாது, நாங்கள் பார்த்துருப்போம், பார்த்துட்டு கை கொடுத்துட்டு போயிட்டு இருப்போம், கடந்து போயிருப்போம். பட் அவங்க எம்ஜிஆர் காலத்துலேருந்து பிஆர்ஓ இருக்காங்கன்னா அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே வரும்பொழுது தியாகராஜன் சாரை பார்த்து, அம்பிகா மேம் பார்த்து, ரம்பா மேம் பார்த்து, அவங்க பாக்யராஜ் சார் பார்த்து அவங்களோட அந்யோன்யம் வந்து தெரியுது. அப்போ எத்தனை காலகட்டமாக எத்தனை படங்களை எத்தனை விழாக்களை கடந்து வந்தவங்க, அவங்களோட ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். முக்கியமாக நிறைய இந்த வந்து தொகுப்பாளர்கள் அப்படின்னு வருந்தாலே அரைகுறை தமிழோட மேடையில் வந்து பேசினா மட்டும்தான் அது வந்து சிறந்த தொகுப்பாளினி தொகுப்பாளர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பொழுது, ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாங்க, கல்யாணத்துல எல்லாம் ஊரில் கல்யாணத்துல எல்லாம் ஹிந்தி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குமா இளையராஜா சார் வருகைக்கு முன்னாடி வரைக்கும். இளையராஜா சார் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கல்யாண வீட்டுங்களில் தமிழ் பாட்டுங்க ஒலிக்க ஆரம்பிச்சது வந்து இளையராஜா சாரோட மியூசிக்லேருந்து அப்படிம்பாங்க. அது மாதிரி கவிதாவுடைய தமிழ் ஒரு தொகுப்பாளரணி அரைகுறை தமிழோட நிறைய ஆங்கிலம் கலந்து பேசப்படும் பொழுது மட்டும்தான் அது ரசிக்கப்படுங்கிறத உடைச்சிட்டு அவங்களுடைய அழகு தமிழால் மட்டுமே அந்த ஒவ்வொரு மேடையும் அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து ராபர். இந்த ராபர் திரைப்படம் நம்ம மெட்ரோ படம் பார்த்து பிடிச்ச அத்தனை பேருக்குமே ராபர் படம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். படம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் அனைத்தையும் வந்து நம்ம மெட்ரோ இயக்குனர் ப்ளஸ் வந்து கோடியில் ஒருவன் டைரக்டர் அனந்த கிருஷ்ணன் வந்து பண்ணியிருக்காரு. படத்துடைய டைரக்ஷனை அவருடைய கோ டைரக்டராக இருந்த திரு பாண்டி அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு கேரக்டர் வந்து ஒரு ராபர் படம் ரொம்ப சொல்கிற மாதிரி வந்து படம் வந்து எடுத்த கட்டத்துலேருந்தே வந்து விழிப்புணர்வு படமாவெல்லாம் எடுக்கலை, ராவாக எடுத்திருக்காங்க. ஆனால் எடுத்திருக்காங்கன்னா அதில் ஒரு சமுதாய நோக்கத்தோட வடிவமைக்கப்பட்ட கேரக்டர். ஜேபி சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, செம்ம ஸ்ட்ராங் கேரக்டரு. தீபாக்கா அவங்களோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டாங்க. வழக்கமாக வந்து ஒரு ஹியூமராகவே பார்த்துட்ருப்போம், அதை தாண்டி ஒரு அழுத்தமான அம்மாவா அவங்கள பார்த்தோம். நிறைய கேரக்டர்ஸ், பாண்டி சாரோட அந்த ரோல், ஒவ்வொரு ரோலுமே செப்பரேட் செப்பரேட்டாக ரொம்ப அழகாகவே ஒர்க் ஆகியிருக்கு. இதில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிற தம்பி சத்யா ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், தொழில் பின்னணி உள்ள ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு. ரொம்ப ஆர்கானிக்காக அவர் வந்து சினிமா கற்றுக்கிட்டு, பாலுமகேந்திரா சாரோட இதில் கற்றுக்கிட்டு ஒரு மெட்ரோன்னு ஒரு படம் நடித்து அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகும் கூட வந்து ஏதோ வந்து ரொம்ப அவசரமாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அந்த மெட்ரோ டீம் கூடவே திருப்பி ட்ராவல் பண்ணி ஒரு அழகாக ஒரு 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 படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த படம் வந்து என்னென்னா, அந்த படத்தை வந்து அவங்க அந்த அந்த அது மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணி கவிதா போன்ற ஒரு தயாரிப்பாளரோட பேனரில் அதை நடிக்கணும் அப்படின்னு வரும் பொழுது அதோட ரீச் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்கள பற்றி சொல்லணும். அவங்க இப்போ நீங்கள் நம்ம ஜெய் கார்த்திக் என்ன அவர் வந்தார், நம்ம ஸ்டேஜில் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா விட்டா 26 மணி நேரம் வேலை பார்ப்பார் இந்த படத்துக்காக. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர், நம்ம எல்லாருமே நிறைய நல்ல மனுஷங்களை பார்த்துருப்போம். ரொம்ப நல்ல மனுஷன்னா அவர்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல மனுஷன் தஞ்சாவூர்னு ஒரு போஸ்ட் கார்டு போட்டால் அவருக்கு போய் கிடச்சிரும். அந்த அளவுக்கு சொல்லலாம். அவரோட நீங்கள் பழகுனீங்கன்னா அது வந்து கண்டிப்பாகவே தெரியும். அவர் மூலியமாக தான் எனக்கு வந்து தம்பி சத்யா அவர்கள் தெரிஞ்சாங்க. படம் வந்து ஒரு டெக்னிக்கலாகவும் சரி, ஒரு அதான் மெட்ரோ கைண்ட் ஆஃப் மூவி. நீங்கள் மெட்ரோ கைண்ட் ஆஃப் மூவியை நீங்கள் ரசிச்சிங்கன்னா இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாகவே ரசிப்பீங்க. ரொம்ப ரொம்ப நேர்த்தியோட அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட விழா நாயகன் இசையமைப்பாளர் அவருடைய பின்னணி இசையாக இருக்கட்டும், அவர் பண்ணியிருக்க ப்ரொமோ சாங்காக இருக்கட்டும், அது எல்லாமே கூட நல்லாவே வந்திருக்குது. ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி வந்து சோஃபியா அவங்களோட ஒரு சின்ன ரோல் சொல்லியிருந்தாங்க. அந்த ரோல் கூட வந்து ரொம்ப பிரமாதமாக அதை வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய சின்ன திரையில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி வந்து ஒரு டீமாவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அழகாக இதை வந்து எடுத்து டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும். ஒரு ஒரு நம்மளுடைய சக பத்திரிகையாளர் தயாரிப்பாளராக உயர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம டைரக்டர் வந்து கோடியில் ஒருவன் டைரக்டர் வந்து இதில் கோ ப்ரொடியூசராக அவரும் கூட இருக்காரு. அது ரொம்ப ஒரு இயக்குனர் வந்து இன்னொரு படத்துக்கு வந்து துணை இணை தயாரிப்பாளராக உள்ள இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையான விஷயம். கண்டிப்பாக இது வந்து உங்களோட நம்ம பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்களோட பிளெஸ்ஸிங்கோட, திரையுலக ஜாம்பவான்கள் Bhagyaraj sir, Thiagarajan sir, Ambika ma'am, Rambha, இவங்க நம்ம தானு சார், இவங்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.